அண்ணா வணக்கண்ணா. இப்போ காமிக்கிற இடம் ஆத்தூர் வட்டம் கொத்தாமடி கிராமத்தில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் 1 ஏக்கர் 20 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் நிலம் இப்போ காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இதில் வந்து இது கிணறு, தனி கிணறு, தனி சர்வீஸு, பஞ்சாயத்து ரோட்டு மேலே அமைஞ்சுள்ளது. ரோடு பாருங்கள். காட்டுக்கு தடத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ரெண்டு பக்கம் பஞ்சாயத்து ரோடு தான். காடு ஒரே செவ்வகமாக இருக்கும். அது ஒன்றும் காடுக்கும் எந்த ஒரு திருத்தமோ எதுவுமே பண்ண தேவையில்ல. ஏற்கனவே அருமையான பண்ணையமாக தான் இருக்குது. இப்போ தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க. அதில் வந்து இப்போ தான் கன்று சின்ன சின்ன கன்னாக இருக்குது. இதெல்லாம் தழைஞ்சு வந்துருச்சு. விவசாயத்துக்கு ஏற்ற இடம் பாருங்கள். சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நடுவில் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. வெளியில் ரோடு பேஸு உங்களுக்கு ரோடு பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே வருதுங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு பாருங்கள். இது கிணறு, பஞ்சாயத்து ரோடு நம்மளுக்கு உங்களுக்கு இப்போ முன்னாடி காமிக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு விவரம் வாங்குவதற்கு இருந்தால் கால் பண்ணவும்.